காஃபி கொடு கோகிலா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தாயம்மாவும் அவ மகளும் மகளோட புருஷனும் வந்துடுவாங்க தினகரன் சொல்ல கணவனை சிரிப்போடு பார்த்தாள். இவ்வளவு நாள் கோர்ட்டில் வக்கீலாக பிராக்டிஸ் செய்தீங்க, இன்னைக்கு ஜட்ஜாக மாறி தீர்ப்பு சொல்ல போறீங்க, அப்படித்தானே என்றாள் கோகிலா. அவர்கள் வீட்டில் வேலை பார்ப்பவள் தாயம்மா. அவள் மகள் வள்ளிக்கும் ஏழுமலைக்கும் மூன்று ஆண்டுகளுக்கு முன் திருமணம் செய்து வைத்தாள். கொத்தனார் வேலை பார்த்த ஏழுமலை ஆரம்பத்தில் வள்ளியோடு நன்றாகத்தான் குடித்தனம் நடத்தினான். இரண்டு ஆண்டுகளுக்கு முன் பெண் குழந்தை பிறந்தது.
அதற்கு பின் அவன் போக்கே மாறியது. குடிப்பது, தேவையில்லாமல் வள்ளியை அடிப்பது என இருந்தவன் கூட வேலை பார்க்கும் பெண்ணோடு ஒரு நாள் ஊரை விட்டு ஓடிப்போனான். ஆறு மாத குழந்தையோடு தவித்து போனாள் வள்ளி. மகளின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று கவலைப்பட்டாள் தாயம்மா. நாட்கள் ஆக ஆக இனி போனவன் வரப்போவதில்லை என மனதை தேற்றிக் கொண்ட வள்ளி மார்க்கெட்டில் காய்கறி வாங்கி தெரு தெருவாக விற்று பிழைப்பை நடத்த ஆரம்பித்தாள். இப்போது குழந்தைக்கு ஒன்றரை வயது. ஓடிப்போன ஏழுமலை திரும்ப வந்து, என்னை மன்னிச்சிடு வள்ளி, புத்தி கெட்டுவிட்டு போய்விட்டேன், இப்ப திருந்தி வந்திருக்கேன், இனி உன்னையும் குழந்தையும் விட்டுட்டு போக மாட்டேன் என்று கெஞ்சினான். தாயம்மாவால் இதை ஏற்க முடியவில்லை. இப்பதான் என் மகள் ஏதோ நிம்மதியாக வாழ்ந்துகிட்டு இருக்கா, இவன் திரும்ப பிரச்சனை பண்ண பார்க்கறான், அவளுக்கு புருஷனே வேண்டாம், குழந்தை போதும், திருந்தி வந்திருக்கேன்னு சொல்றதெல்லாம் பொய், இனி இவன் சவகாசமே வேண்டாம் என்றாள். வள்ளிக்கு என்ன முடிவு எடுப்பதென்றே தெரியவில்லை. காலில் விழாத குறையாக கெஞ்சிக் கொண்டிருந்தான் ஏழுமலை. வீட்டில் குழந்தையை ஏழுமலை தூக்கி வைத்து கொண்டிருப்பது தாயம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இங்க பாரு, உன் சவகாசமே வேண்டாம், கிளம்பு என்றாள் தாயம்மா. ஆனால் குழந்தையோ அப்பா அப்பா என்று ஒட்டி கொண்டது. அத்தை, இப்படி பேசாதீங்க, தயவு செய்து மன்னிச்சிடுங்க, நான் பண்ணினது தப்பு தான், இனி வள்ளியை விட்டுட்டு போக மாட்டேன், யாருக்கிட்ட வேணாலும் நியாயத்துக்கு கூட்டிட்டு போங்க என்றான். எந்த முடிவுக்கும் வர முடியாதவளாய், அம்மா, நீ வக்கீல் வீட்டில் தானே வேலை செய்கிற, அவர்கிட்ட அழைச்சிட்டு போய் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம் என்றாள் வள்ளி. வக்கீல் ஐயா, நீங்கள் கோர்ட்டில் எத்தனையோ கேஸ் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நியாயம் தர்மம் தெரியும். நம்பினவளை கைவிட்டு போனவன் திருந்திட்டேன்னு சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியலை, நீங்கள் தான் விசாரித்து நல்ல தீர்ப்பு சொல்லணும் என்றாள் தாயம்மா. உன் மகள் அவ புருஷன் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வா, அவங்க ரெண்டு பேர் மனசிலும் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நியாயமான கருத்தை சொல்கிறேன் என்றார் தினகரன். வாசலில் பேச்சு சத்தம் கேட்க எட்டி பார்த்து, அவங்க வந்துட்டாங்க போல, தாயம்மா அழைச்சிட்டு வந்திருக்கா, எத்தனையோ டைவர்ஸ் கேஸில் ஆஜராயிருப்பீங்க, பாவம் அந்த பொண்ணு, அவனை நல்லா விசாரிங்க, இப்போத்தான் ஏதோ அவளா பொழப்பு நடத்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, இருக்கிற நிம்மதியை கெடுத்துட்டு போயிட போறான் தன் பங்கிற்கும் சொன்னாள் கோகிலா.
வெளியே வந்த வக்கீல் தினகரன் நாற்காலியில் உட்கார்ந்தபடியே, ஏன் நிற்கிறீங்க, அப்படி திண்ணையில் உட்காருங்க என்றார். இருக்கட்டும் ஐயா. தூங்கும் குழந்தையை தோளில் போட்டபடி பவ்யமாக நின்றான் ஏழுமலை. அவன் முகத்தை பார்த்ததும் உண்மையில் அடிபட்டு திருந்தி வந்திருக்கிறான் என நினைத்தபடி தாயம்மாவை பார்த்தார். ஐயா, ரெண்டு பேரும் உங்க முன்ன இருக்காங்க. என் பொண்ணு வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டு போயிட்டான். இப்ப இவன் பேசுறத என்னால் நம்ப முடியல. திரும்ப என் மகள் ஏமாந்து போயிடக்கூடாது என்றாள் தாயம்மா. நான் விசாரிக்கிறேன், நீ அமைதியாக இரு என்றார். ஏழுமலை கட்டினவளை விட்டுட்டு இன்னொருத்தி பின்னால் போயிட்டு இப்ப திருந்தி வந்திருக்கேன்னு சொல்றத அவங்களால நம்ப முடியல. நாலு மாசம் நல்லவனா இருந்துட்டு திரும்ப போக மாட்டேன்னு என்ன நிச்சயம்? நம்ப சொல்லுங்க ஐயா. வள்ளியை விட்டுட்டு போன பிறகுதான் எனக்கு அவ அருமை தெரிஞ்சது. நான் என் பொண்டாட்டி மகளோடு நல்லபடியா வாழணும். இனி ஒழுங்கா வேலைக்கு போய் என் குடும்பத்தை பார்த்துக்கிறேன். இந்த ஒரு முறை மன்னிச்சு வள்ளியோடு என்னை சேர்த்து வைங்கய்யா. வள்ளி, நீ என்ன சொல்ற என்றார் தினகரன். ஐயா, கட்டினவள் புருஷனுக்கு அடங்கி வாழணும்னு நினச்சி தான் அவன் குடிச்சிட்டு என்னை போட்டு அடித்தப்பவும் பொறுத்துக்கிட்டேன். ஆனால் என்னை விட்டுட்டு இன்னொருத்தி மேலே mogam கொண்டு அம்போன்னு விட்டுட்டு போனானே, இவனை என்னால் மன்னிக்க முடியாது. ஒரு பொண்டாட்டியா எந்த பொண்ணுமே இப்படிப்பட்ட புருஷனை ஏற்றுக்க மாட்டா. அவனை பார்த்தா உண்மை சொல்கிறவனா தான் தெரியுது. நம்ப மறுக்கும் வள்ளியை என்ன செய்ய முடியும்? மனதார மன்னித்து ஏற்றுக்கொண்டால்தான் இவனுடன் வாழ முடியும். இல்லாவிட்டா இருவரையும் சேர்த்து வைத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. சரி வள்ளி, அப்படின்னா இவனை மன்னிக்க முடியாது, இவனோட இனி வாழவும் முடியாதுன்னு சொல்கிற, அப்படித்தானே என்றார் தினகரன். ஒரு பொண்டாட்டியா என் மனசில் உள்ளதை சொன்னேன். ஆனா அதோ அவன் தோளில் தூங்குறாளே என் மகளோட தாயா இப்போ சொல்கிறேன். அவனை நான் வேண்டாம்னு சொல்லிட்டா நான் புருஷன் இல்லாமல் வாழ்ந்திட முடியும். ஆனால் மகளை அவன் அப்பங்கிட்ட இருந்து பிரிக்க எனக்கு உரிமை இல்லை. அவளுக்கு அம்மாவோட அன்பு பாசம் மட்டுமில்லை, அப்பாவோட அரவணைப்பும் ஆதரவும் கிடைக்கணும். அதை என்னால் தடுக்க முடியாது. உண்மையில் திருந்தி வந்தவனா இருந்தா மகளின் தந்தையாக ஏற்று அவனுடன் வாழ சம்மதிக்கிறேன். மகளை அவ அப்பா கிட்ட இருந்து பிரித்த பாவம் எனக்கு வேண்டாம். ஆனா ஒன்று, ஏழுமலை ஒரு நல்ல மருத்துவ பரிசோதனை செஞ்ச பின்பு தான் சேர்ந்து வாழ்வதை உறுதியாக சொல்ல முடியும் என்றாள் வள்ளி. கண்கள் மலர நன்றியோடு வள்ளியை பார்த்தான். இது போதும் வள்ளி என்றான் ஏழுமலை. எனக்கு கூட இந்த மருத்துவ பரிசோதனை விவரங்கள் தோன்றவில்லையே என்று யோசித்து கொண்டிருந்த தினகரன், படிக்காத பெண்தான் எவ்வளவு தீர்க்கமாக யோசித்து பேசுகிறாள். படித்த பெண்கள் சுயநலத்துடன் பிள்ளைகளை பற்றி யோசிக்காமல் கோர்ட்டு படியேறி விவாகரத்து கேட்கும் இந்த காலத்தில் இவள் எடுத்த முடிவு பாராட்டப்பட வேண்டியதுதான். தாயம்மா, இதுக்கு நான் தீர்ப்பு சொல்ல வேண்டியதில்லை. உன் மகளே நல்ல முடிவை சொல்லிட்டா. தேவையில்லாம திருமண பந்தம் முறிய வேண்டாம். இரண்டு பேரையும் முழு மனசோடு சேர்த்து வை. அவங்க குழந்தையோடு நல்லபடியா வாழட்டும்.
என்று கூறியபடியே மனதின் எண்ண அலைகள் அவருக்கு ஒன்றை நினைவூட்டியது. அதிகமாக வாதாடாவிட்டாலும் தன்னால் முதன் முதலாக சேர்ந்த தம்பதியினர் இவர்கள்தான் என்று நினைத்து கொண்டார் விவாகரத்து வக்கீல் தினகரன்.
உங்கள் இல்லங்களில் பயன்படுத்தக்கூடிய இனிப்பு சுவைகளுக்கு நம் முன்னோர்களின் பாரம்பரியமிக்க உடலுக்கு வலு சேர்க்கக்கூடிய கருப்பட்டி, பனங்கற்கண்டு, சுக்கு கருப்பட்டி, வேர்க்கடலை கருப்பட்டி, கருப்பட்டி பவுடர், சுக்கு கருப்பட்டி பவுடர், கருப்பட்டி பாகு, ஆயுர்வேதிக் கருப்பட்டி போன்றவை தயாரிக்கின்ற பனை விவசாயிகளிடமிருந்து நேரடியாக உங்கள் இல்லம் நோக்கிய பயணம் உங்கள் தாய் palm products. கருப்பட்டி மற்றும் அதன் தொடர்புடைய தகவல்களை தெரிந்து கொண்டு தெளிவு கொண்டு வாங்கி பயன்பெறுவீர். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேனல் link, purchase link கொடுக்கப்பட்டுள்ளது. பயன்படுத்தி பயன்பெறுவீர். தாய் palm products.